வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். பாராட்டப் பழகு, பாராட்டப் பழகு. பாராட்டு மனத்தில் போற்றி பண்பதுவாம் சொல்வர் மேலோர். சீராட்டும் தாயின் உள்ளம் செம்மையென உணர்வோம் நாமே. கோராமல் கையை தட்டும் கொடுப்பினைதான் சிறப்பே என்போம். கோராமல் கையை தட்டும் கொடுப்பினைதான் சிறப்பே என்போம். சோராமல் உழைப்போர் தம்மை சுடரெனவே புகழ்ந்து போற்று. மற்றவரை வாழ்த்திப் பாராய், மனத்தினிலே மகிழ்வை காண்பாய். கற்றவர்கள் பழகும் மேன்மை கருத்தாக நினைவில் கொள்வாய். குற்றங்கள் நினைக்க வேண்டாம், குணத்தினையே எண்ணிப் பார்ப்பாய். சற்றே பாராட்டினாலே சண்டையெல்லாம் தீர்ந்தே போகும். சற்றே பாராட்டினாலே சண்டையெல்லாம் தீர்ந்தே போகும். தயங்காமல் உடனே வாழ்த்தும் தன்மையினை கொண்டோர் நல்லோர். தயங்காமல் உடனே வாழ்த்தும் தன்மையினை கொண்டோர் நல்லோர். அயராத முயற்சி உள்ளம் அன்பான வாழ்த்தால் துள்ளும். அயராத முயற்சி உள்ளம் அன்பான வாழ்த்தால் துள்ளும். உயர்ந்த நிலை பெறவும் வேண்டி உன்னதமாய் வாழ்த்துவோமே. நாம் உயர்ந்த நிலை பெறவே வேண்டி உன்னதமாய் வாழ்த்துவோமே. வயப்படுமே வானம் என்றும், வயப்படுமே வானம் என்றும் வாயார வாழ்த்துவோமே. பிறரை வாயார வாழ்த்துவோமே. பாராட்டப் பழகு. நன்றி, வணக்கம்.